ஹாய் மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கடற்கரைக்கு வந்திருக்கோம். ஸோ அப்பா ஃபைபர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. இப்போ தான் ஒவ்வொரு ஃபைபராக வந்துட்டு இருக்கு. அப்பாக்கு அப்பா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நண்டு வலை போயிருந்தாங்க. ஸோ நண்டு பட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. நண்டு பிடிச்சிங்களா?
நண்டா ஒரு பாக்ஸ் கிடக்குமா?
ஒரு பாக்ஸ் தான் பிடிச்சிங்களா? இவங்க தான் எங்கள் தாத்தா. வளைக்கிற மாட்டாங்க, ஆனால் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பாங்க. இந்த வயசுலையும் உழைக்கிறாங்கன்னா தான். நண்டு வலைனா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நேற்றே போய் சாயந்தரம் போயிட்டு கடல்ல வலையை போட்டுட்டு வந்துடுவாங்க. அப்புறம் காலையில் ஒரு மூணு மணிக்கு போய் வலையை வாங்கிட்டு வருவாங்க. ஸோ நைட்டு போட்ட வலைனால இப்படி உள்ளே பிடிச்சிட்டு இருக்க இந்த மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் போயிடும். இப்போ இதில் மஞ்சப்பாறை இருக்குது, உள்ளே மஞ்சப்பாறை ஃபுல்லாக மஞ்சப்பாறையாக இருக்குது. இப்போ இந்த மீன்லாம் விற்க முடியாது, எல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு, எல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. இப்போது இது கோழிக்குன்னு சொல்லுவாங்க, ஸோ அதுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா நண்டு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, மீன் வந்து கெட்டு போகுது, நண்டு மட்டும் ஏன் கெட்டு போகாமல் இருக்குது?
நண்டு கடிக்கும் மீன், நண்டு சாவா.
நண்டு சாவாதுன்னு
இந்த வீட்டுக்கு
கண்டுபிடிச்சிட்டேன். நண்டு வந்து சாவாது, நண்டு வந்து உயிரோட தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்னோட விடைக்கு ஆன்சர் கிடச்சிச்சு, என்னோட கேள்விக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துடலாம். இந்த இந்த வலை ஃபுல்லாகவும் வந்து ஒரே மீனாக இருக்குது, அந்த வலை ஃபுல்லாகவும் ஒரே மீனாக இருக்குது. இப்போதான் எல்லா வலையும் வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக.
ஏ சுஜாமா
ஆ ஆ ஆ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வலைக்குள்ளேயும் நண்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் கழிச்சு சீக்கிரம் கொடுத்தாதான் எங்களுக்கு வந்து நல்ல ரேட், நல்ல ரேட்டுக்கு விற்கும். இல்லைன்னா அப்புறம் விற்காது, ரொம்ப ரேட்டு கம்மியாக போகும். இப்போ ஒரு பாக்ஸ் விற்றுட்டீங்களா இல்லை இன்னும் கழிக்க முடியலையா? இவ்வளோதானா?
ஏ இவ ஒரு டவுசரே கிழிச்ச எடுத்துருக்கீங்க நீங்கள் நீ அதையும் போட்டுக்கிட்டு எப்பா நீ எடுக்கிறது முன்ன போயிட்டுனா இரவு கருப்பு கருப்பு அழிஞ்சு போகுமாம்மா.
ஆ உங்க ட்ரௌசர் எல்லாம் எடுக்கலப்பா.
ஏற்கனவே கருப்பு அழிஞ்சு போய் தான் கிடக்கு. இது திருப்பி கருப்பு அழிய விட்டாரு. இப்போ எடுத்துருக்கு.
உங்களே கிழிஞ்ச ட்ரௌசரை போட்டு சொல்றா.
நீங்க திங்க தந்திருக்கீங்க, நாங்கள் என்ன செய்யிட்டு?
எங்க அப்பாவுக்கு ஒரு ட்ரௌசர் வாங்கி கொடுக்கணும்ப்பா.
ஆ மீன் வரும். ஆ ஆ
நண்டு கழிப்பது எப்படி?
எப்படி நண்டு என்ன செய்யணும்? இழு.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் ஃபைபர் வந்திருக்கு. அண்ணன் என்ன போயிருக்கேன்ப்பா? என்ன வேலை இப்பா?
ரெண்டு
நண்டு வேலை தானா?
வண்டியை வரையில
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் வலைக்கு போயிருக்காங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் மட்டும் தான் வலைக்கு போயிருக்கு. நண்டு வேலை தான் போயிருக்காங்க.
குட்டி கீழே பாய் எடுமாமா, பாய் எடுத்து வாடி கம்ப உரி பிடிக்க கம்பு டப்போ
வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. இவ்வளோ நேரம் நிற்காங்க. இந்த ரெண்டு கயிறு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வந்து மாட்டுவாங்க. அங்கேருந்து ஒரு ஆள் கயிற்று எடுத்துகிட்டு வரணும், இங்கேருந்து ஒரு ஆள் அந்த கம்பியில் இதை மாட்டணும். இதுதான் ஃபைபர் இழுக்கிற ப்ரொசீஜர். எங்கள் அண்ணன் ஃபைபர் என்ன மீன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அடல், இது வந்து கிளி மீன், அப்புறம் இது நண்டு, அப்புறம் அதில் குட்டி சீலா கிடந்துச்சு. அப்புறம் சங்கும் பார்த்தீங்கன்னா கிடந்து வந்திருக்கு. சங்கையும் வந்து தருவாங்க. குட்டி குட்டி அயலை வந்திருக்கு. ஸோ மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக இல்லாதனால அதை கழிவுக்கு தான் கொடுப்பாங்க. பாருங்க இதுக்குள்ளே என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பாருங்க. ரோமியோ, வெலை மீன், அடல், அயலை. பாருங்க
இது அவனும் பள்ளத்துல கிடந்த
மக்களே, எங்கள் அண்ணாக்கு போட்ட வெலை மீனை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு போயிட்டுருக்கோம். சீக்கிரம் கொண்டு போனாதான் இந்த ரேட்டுக்கு வந்து விற்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் போயிட்டுனாலே ரேட்டு கம்மியாயிரும்.